எம்பி அம்மா, அந்த அம்மா எம்பி அவங்க உட்கார வைங்க.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, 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 வேணாம்டா.
இந்த ஆளு இந்த அம்மாவை பயங்கரமாக லவ் பண்ணுறான். ஆனால் இந்த அம்மா இந்த ஆளு தான் ரொம்ப லவ் பண்ணுது.
எப்படி?
இவன் வாங்கி கொடுத்த கிஃப்ட் எல்லாம் இவன் வாங்கி கொடுத்த மாதிரி கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணுறாங்க.
இது பிளாஸ்ட் போன தெரியாதா?
அவனுக்கு தெரியற அன்னைக்கு ஒன்று இவங்க ரெண்டு பேரை பிளாஸ்ட் பண்ணிடுவான், இல்லை அவனே அவனை பிளாஸ்ட் பண்ணிட்டு செத்துருவான்.
80 வயசுல இவர் போய் விஜய் வாழ்கன்னு மேடையில் கத்துறது கொஞ்சம் யோசிச்சு பாரு.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
இவர் வயசுக்கு அந்த மேடையில் யாராவது ஒருத்தர் இருக்காங்களா? ஸ்டேஜில் ஃபுல்லாக யோ யோ மேன் இருப்பாங்க. இவர் ஓரமாக நின்றுட்டு இருப்பார்.
அழுகுறான்.
ஏய் அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
Gabar, you cried, it's over. Don't fool.
நாங்க மிலிட்டரி கேம்ப்ல ஹிந்தி கேசட்ட போட்டுட்டு ஆடுவோம் பாருங்க ஒரு டான்ஸ்.
ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி சிரிக்க வைப்போம் மச்சான், திருந்தாத தற்குறிகளை நொங்கெடுப்போம். பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன், இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன், ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
இப்போ போய் ஒரு செங்கோட்டையன், நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், தலைவர் விஜய் அவர்களின் கொள்கைக்காக தலைவர் சொல்லியிருக்கிறாரே பிளாஸ்ட் பிளாஸ்ட் என்று செங்கோட்டையன் பேட்டி விட்டா எப்படி இருக்கும்?
ஐயே, இந்த அங்கிள் அழுறாரு.
இளைய தளபதி விஜய் வாழ்க, அண்ணன் ஆதவ் வாழ்க. அருண்ராஜ் சொல்லுவேன் சார், உங்களை வாழ்க சொன்னா பதவி கிடையாது சொல்லுவேன். அருண்ராஜ் வாழ்க, புஸ்ஸி வாழ்க. உன்னை லைலாமணி சொல்லுவான், என் பேர் ஏன் சொல்ல, லைலாமணி வாழ்க, ராஜமோகன் வாழ்க, வாழ்க.
ஹெல்த் கார்டு வாழ்க.
எவ்வளவு கன்றாவியா இருக்குது.
கண்ணு, ஏன்டா கண்ணு இந்த மாதிரி பண்ணி தொலைகிறீங்க? கண்ணே, உங்களுக்கு விவரம் தெரியாதுடா. 27 வயசுக்குள்ள உன்னோட வாழ்க்கை வீணா போயிட்டு இருந்தா அழுக.
வேலை தேடி மெட்ராஸ் போனியே, என்னாச்சு?
வேலை தேடி தேடி வாழ்க்கையை வெறுத்து போச்சுங்க. கடைசியில சித்தப்பா கிட்டே சேர்ந்துட்டேன்.
ரொம்ப நல்லதா போச்சு. ஆமா, உங்க சித்தப்பா என்ன வேலை செய்யறாரு?
அவரும் வேலை தேடிட்டு தான் இருக்காரு. அவர் கூட சேர்ந்து நானும் வேலை தேடிட்டு இருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்னும் சாவலையாடா நீ?
ஒரு 20 வயசு இளைஞராக இருக்கும்போதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நம்பி அவங்களுடைய மன்றத்தில் சேர்ந்தவர்.
நீங்க டிவிகேல இணைஞ்சிருக்கீங்க. இதுக்கப்புறம் உங்க அரசியல் செயல்பாடு எப்படி இருக்கும்?
வாரிசு பொங்கல் தான் கண்டிப்பா நல்லா ஓடும். Okay, super super. Thalapathy Thalapathy Thalapathy.
அந்த சின்ன வயசுலயே எம்எல்ஏ என்ற ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றவர்.
இவரை வச்சு தான் எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இவரு தான் தெய்வம், தெய்வம். ஏதாவது சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், அன்பு எல்லாத்தையுமே கொடுக்கறது இவரு தாங்க. இவர் முகத்தை பார்த்தா போதுங்க, கருணை வந்துருங்க. யாருக்கும் எந்த துரோகமும் செய்யறதுக்கு வராதுங்க. நல்ல மனிதருங்க.
அதுக்கப்புறம் அவருடைய அந்த பயணத்தில் அந்த இயக்கத்தின் இருபெரும் தலைவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைக்குரியவராக அரசியல் களத்தில் இருந்தவர்.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, தனியாக உட்காந்து ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சுட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் போகிற போக்கில் நகைச்சுவை, எத்தனையோ நகைச்சுவைகள் வாழ்க்கையில் நடக்குது, அதை ஒரு சிரிச்சுக்கணும்.
குழு தலைவர் பேரை அனௌன்ஸ் பண்ணிடவா?
இப்படி 50 வருஷமா ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் sengottaiyan அவர்கள்
இருந்து அரசியல் இருந்தவர், தன்னோட பொது வாழ்க்கையில 56 வருஷமா சிக்காம இருந்தவர்
இப்ப சிக்கிட்டாரு.
இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவமும் அவங்களுடைய அந்த அரசியல் களப்பணியும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன்.
நீங்க என்ன ரகம்னு தெரியலையே.
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர், நீங்க நம்பர் 1 டுபாக்கு, அவன் நம்பர் 2 டுபாக்கு.
நான் நம்பர் 1.
இன்னைக்கு அவங்களுக்கும் அவங்களோட இணைந்து பணியாற்ற நம்மளோடு கைகோர்க்கும் அனைவருக்கும் மக்கள் பணியாற்ற வரவேற்கிறேன்.
Mariappan, Gangaraju, Lakshmanan, V K. Vijayakumar, Basavaiah, Anil Menon.
எனக்கு என்னமோ இது கோமாளி கூட்டம் மாதிரியே தெரியுது. போங்க.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
ஒரே சந்தோஷமா இருக்குது. எங்க கட்சியில வந்து ஒரு பெரிய புள்ளி வந்துச்சு. எங்க sengottaiyan அண்ணன் வந்து நாளைக்கு வந்து மேடையில நின்று பேசுவாரு. என்ன பேசுவாரு? தளபதி அவர்களே, எங்க தலைவர் எம்ஜிஆருடைய படங்களை பார்த்ததை விட உங்களுடைய படம் சுறா படத்தை நான் 100 நாள் பார்த்தேன். எனக்கு எம்ஜிஆரோட நடனத்தை விட உங்களுடைய நடனம் தான் எனக்கு பிடிக்கும். எனக்கு ஜெயலலிதா படங்களோட உங்க படம் தான் எனக்கு பிடிக்கும். அப்படியெல்லாம் எங்க தலைவர் இப்ப பேச போறார் sengottaiyan.
அண்ணா அண்ணா அறிஞர் அண்ணா அண்ணா, நீ இல்லாத இயக்கம் இல்லை, இவெல்லாம் ஒரு ஆளே இல்லை. அண்ணா அண்ணா.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன். அந்த கல் எடுத்து அவன மண்டை அடிச்சு ஓட.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்குமே இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
என்ன கழுதைய கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறா?
ஆரம்பத்திலே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? சரி சரி, வா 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 வா.
உன்னை வச்சு ஒரு ஊர்கா கூட போட முடியாது, ஊர்கா கூட போட முடியாது. வேணாம்.
அவர் வந்து தளபதி விஜய், நான் இன்ஸ்டா விஜய். அவர் அப்பா மூலமா வந்தாரு, நான் என் சொந்த உழைப்புல வந்தேன்.
ஒண்ணு இன்னொன்னு
இன்ஸ்டா விஜய், தளபதி விஜய்.
அடிச்சு படிக்கிறது. அதாவது ஊழல் பண்ணலாங்க.
எங்க ஒருக்கா சொல்லு.
அதாவது ஊழல் பண்ணலாங்க.
மர்க்கா சொல்லு.
அதாவது ஊழல் பண்ணலாங்க.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க. அதாவது ஊழல் பண்ணலாங்க.
வந்துருச்சு பாத்தீங்களா வாயில?
உண்மைதான். என்னமா
பாயிண்ட் வருது பாருங்க.
நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க.
பாருங்க, இந்த பேச்சிலே நீங்க புடிச்சுக்கலாம் இது யாரு எப்படி என்னன்னு.
மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க எங்களுடைய கோரிக்கை. நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க.
இவ்வளவு ஓப்பனா வந்துட்டீங்க இப்ப. ஏன்டா ஏன்டா இவ்வளவு ஓப்பனா வந்து ஏன்டா பாக்குற நீ?
நீங்க என்ன வேணா ஊழல் பண்ணிட்டு உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்குவாங்க.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
விஜய் அவர்களோட கட்சி தவெகவை பொறுத்தவரை வந்து ஒரு புதிய கட்சி, வளர்கின்ற ஒரு கட்சி. பொதுவாக வந்து தேர்தல் நேரம் இல்லை கட்சி இருந்தால் ஒரு பெரிய புஸ்தகம் இருக்கும். அந்த புஸ்தகத்தில் நிறைய சாப்டர், நிறைய லெசன், ஒரு ஒரு கிளாஸாக படிச்சுட்டு போகணும். இவங்க என்ன பண்றாங்கன்னா அது எதுவுமே படிக்காம இந்த புக்கை நான் படிச்சேன்னு சொல்லிட்டு அந்த அட்டப்படத்தை ஒட்டி சொல்லிட்டு இது எழுதுனவர் இவரு, எங்களுக்கு எல்லாமே தெரியும், அரசியல் எங்களுக்கு தெரியும், நான் போய் மக்களை பார்த்துட்டோம், அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க.
அப்படியே இருக்க. தோனி மாதிரி பண்ணு, தோனி மாதிரி. ஒக்கால ஓலி, இங்க பாருங்க பால் போயிட்டுங்க வானத்துக்கு. எம்மா தோனி மாதிரி நிக்கிறான் பாருங்க அப்படியே. ஒக்கால ஓலி, ஓய். இங்க பாருங்க 360 டிகிரி ஷாட்டுங்க. டிவிஎஸ் ஏபிடிஎஸ் மாதிரி அடிக்கிறாங்க. செதுறா. இந்த ஷாட்லாம் பயங்கரமா இருக்குடா. ஓடியா போட்டா.
விஜய் அவர்களை பொறுத்தவரை என்ன பண்றாருன்னா, அவர் ஒரு மனக்கோட்டை கட்டி அதுல ஒருத்தர் அதுல வாழ்ந்துட்டு இருக்காரு, முதலமைச்சராகவே ஆயிட்டார். விஜய் அவர்களை பொறுத்தவரையிலும் வந்தான்னா அப்படின்ற மாதிரி சொல்றாரு, முதலமைச்சரா வருவேன் அப்படின்றதுலாம் இல்ல, வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி போறாரு.
நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம்?
உங்களுக்கு என்ன கவலை? அது இது வாங்க போறாலும் கவலை.
ஐயா இருங்க, ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
இது வரைக்கும் பண்ண மாதிரிலாம் நாம பண்ண போறது இல்ல.
நாங்க நீ பண்ணி ஒண்ணும் கிழிக்க போறதும் கிடையாது. எப்பவும் போலதான் வந்திருக்கோம். அந்த எதிர்பார்ப்பு வேண்டாம் அப்படின்னு தான் நான் வந்து வாதாடிக்கிட்டு இருக்கேன், போராடிக்கிட்டு இருக்கேன்.
விஜய் அவர்களோட ஃபாலோவர்ஸ் ஃபேன்ஸை பொறுத்தவரையிலும் இல்லை கட்சிக்காரர்கள் பொறுத்தவரையிலும் தலைவரை விட இன்னும் வேகமாக இருக்கிறாங்க. அவங்க ஒரு படி மேலே போய் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்ற அளவுக்குலாம் ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
தளபதி கிட்ட இல்லாத காசா பணமா? இன்னைக்கு அவரு ஒரு படம் நினைச்சா 500 கோடி சம்பளம் கொடுக்க டைரக்டர்ஸ் நிக்கிறாங்க. அதெல்லாம் உதறிட்டு நான் என் மக்களுக்காக வந்து நின்னு செய்யறேன்டா நின்னுக்கிற எவனோ யாருமே வர மாட்டாங்க.
இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் என்னன்னா, எல்லாருமே எப்படி கொண்டு வராங்கன்னா, அவர் திமுகவை வீழ்த்துவதற்காக மட்டுமே அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த எண்ணம் அவருக்கு இல்லை, அந்த எண்ணம் அவருக்கு இல்லை.
மான ரோசம் இருக்கா இன்னும் ஊர் முழுக்க கேக்குறாங்க, இந்த திமுகலையும் கேக்குறாங்க, இந்த விசிகாலையும் கேக்குறாங்க, சுடு சொன்ன இருக்கா இன்னும் காங்கிரஸும் கேக்குறாங்க, இந்த கம்யூனிஸ்டும் கேக்குறாங்க. இது எதுவுமே இல்லைன்னு தான் பிஜேபிக்கு வந்தேன் பின்னால, இது எதுவுமே இல்லைன்னு தான் ஆர்எஸ்எஸ்க்கு வந்தேன் தன்னால.
நீதிமன்றம் சொல்லியிருக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் A1 குற்றவாளி அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அவரை எப்படி தமிழக வெற்றி கழகத்துல இணைச்சுக்கிட்டீங்க? ஊழல் ஆட்சி அமையும் சொன்னீங்க. அது சார் உங்களுக்கு
இல்ல ஒரே ஒரு காட்சி இருங்க, நீங்க சொல்லிட்டீங்களா? நீங்க குறுக்கேள்வி கேட்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு பதில், தயவு செஞ்சு உங்களுக்கு சொல்லிடுறேன். எப்படின்னா, அம்மா மீது குற்றப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு வேறு, அவர் தூய்மையானவர் என்பது வழக்கு மன்றத்தில் நீங்கள் சொல்வது வேறு.
நம்ம மாப்பிள்ள பாக்குறத பொறி உருண்டை மாதிரி இருப்பாப்ல, ஆளு செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு. இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது, இது கண்ணுக்கு அழகா.
இந்த நரேஷன் செட்டிங் பண்றாங்கல்ல திமுக சைடுல இருந்து, அதை தான் வந்து நான் சொல்றேன், அப்படி கிடையாது.
கிடையாதுல்ல. அப்ப நேத்து பேசும்போது ஏன் பாஜக குறித்தோ இல்ல சமீபத்துல பீகார் எலெக்ஷன் வச்சு வந்து ஒரு பெரிய பேசுபொருளா இருந்தது, எஸ்ஐஆர் ஒரு பெரிய பேசுபொருளா இருக்கு, அதை பத்தி எதுவுமே பேசாம திமுக எதிர்ப்பு அரசியல், அப்புறம் பாலார் கொஞ்சம் மணல் கொள்ளை கொஞ்சம், திருப்பி வந்து என்னை தொட்டுப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து மர்மயோகியில வந்து கடைசியில் அங்கிள்னு சொல்லி முடிச்சிட்டாரு, தற்கொலை விமர்சனத்துக்கு பதில் சொல்லி முடிச்சிட்டாரு. ஏன் மற்ற பாஜக பத்தியோ இல்ல தேசிய அளவுல பெரிய விவாத பொருளா இருக்கக்கூடிய உங்க கட்சி அதிகமா பாதிக்கப்படும் எஸ்ஐஆர் சொல்றாங்க, அதை பத்தியோ ஏன் எந்த கருத்துமே அதுல இடம்பெறல?
இப்ப நம்ம இவங்கள தற்கூரின்னு சொன்னா அப்புறம் அவர் வந்துட்டு தற்கூரி, அறிகூரி, ஆச்சரியக்குறி, ஆண்கூரி, தர்மபுரி, வையாபுரி ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு.
விஜய் அவர்கள் மட்டுமே 2026 முதலமைச்சர் ஆக வேண்டும்.
ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளே திரியிறான். அதுபோக அவன் மாடு மேய்க்கும் போது அவனை வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து, பேண்ட் செட்டும் வாங்கி கொடுத்து, ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து.
தொப்பியா
அவன் போட்டுக்காரியா?
அதான் ஏனென்றால் அவர் பல கோடி விட்டு வெளியே வராரு, பல கோடி.
அதுபோக அவனை கயிற்று கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் ஒரு பஞ்சுமெத்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம்பு போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு படத்துக்கு 500 கோடி, ஒரு படத்துக்கு 500 கோடி அதையும் விட்டு வராரு. ஒரு படத்துக்கு 500 கோடி.
நீ பார்த்த.
இவ்வளவும் போக ஒரு முக்கிய குறிப்பு,
எங்களை என்னைக்குமே தெரு கோடியில விட மாட்டேன்னு சொல்லி இருக்கிறாரு. அதுதான் உண்மை.
நமது குடும்பத்துக்காக கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அந்த ஒப்பற்ற ஜீவனை நாம் பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் எல்லோரும் பத்திரமாக இருக்க முடியும்.
விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும்.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
மக்களை மேம்படுத்துவோம், அவர்களுக்கு அந்த வீடு அந்த இதை நாங்க கொடுப்போம்.
இல்ல, இதெல்லாம் தமிழ்நாட்டிலேயோ இல்ல இந்தியாவிலேயோ வேற எந்த கட்சியும் சொல்லதே இல்லை
சார். நாங்க இல்லைன்னு சொல்லவே இல்லையே.
கரூர் வச்சு இப்ப வரைக்கும் கரூரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறது யாரு? அதிமுக பேசுதா? இல்ல. பாஜக பேசுதா? இல்ல. திமுக பேசுதா? இல்ல. கம்யூனிஸ்ட், விசிகா, நாட்டாக யாராவது பேசுறாங்களா? இல்ல. அவன் அவன் வேலையை இப்ப பார்த்துட்டு எல்லாரும் அவங்க கட்சியை வளர்க்க போயிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் கரூர் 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 கத்திக்கிட்டே இருக்கிறது இந்த ஜீவன்கள் தான்.
அண்ணனை பத்தி எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் தெரியும். அதனாலதான் நேற்று இருந்து பார்த்திருப்பீங்க, தேசிய கட்சிகளிலிருந்து ஆளுங்கட்சி வரைக்கும் அண்ணன் பின்னாடி ஃபுல்லா இருந்துட்டே இருந்தாங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தோ தேசிய கட்சிகளோ மாற்றுக் கட்சிகளோ என்னை யாரும் சந்திக்கவில்லை, சந்தித்து பேசவில்லை. உங்கள் கருத்து மட்டும்தான் பேசியதாகவும். எங்கிட்ட படம் இருக்குதா காட்டுங்க.
நாளைய தீர்ப்புன்னு ஒரு படத்துல திரு விஜய் அவர்கள் அறிமுகமானார்ல, அப்போ திமுக போய் எதிர்த்துச்சு அப்படியா? இல்ல. நீங்க ரசிகன்ல டான்ஸ் ஆடிட்டு இருந்தீங்க, அப்போ உங்களை வந்து எதிர்த்தாங்களா? இல்ல. நீங்க தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டா போட்டப்போ யாராவது உங்களை வந்து எதிர்த்தாங்களா? இல்ல. துப்பாக்கியில இஸ்லாமியர்கள் எல்லாம் தீவிரவாதிகள் போய் சித்தரித்தீங்க, அப்போது எதிர்த்தாங்களா? படம் பண்றாரு இங்கே கொண்டு கொண்டு மாட்டாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன், கத்தி திரைப்படத்தில் நீங்கள் நேரடியாக 2G ஊழலே சொன்னீங்க, அப்ப கூட உங்களை என்ன செய்யல? இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு ஊழல்னு சொல்லிட்டு நான் எந்த ஆதாரமும் இல்ல அப்படின்னு. நீங்க எதுக்கா வருத்தம் தெரிவிச்சீங்களா? மன்னிப்பு கேட்டீங்களா? இல்ல. எதுவும் இல்ல. திமுக உங்களை எங்கேயுமே எதுவுமே பேசல. நீங்க கட்சின்னு ஆரம்பிக்கிறீங்க, கட்சி ஆரம்பிச்ச உடனே உங்களை பேசுனாங்களா? இல்ல. கட்சி ஆரம்பிச்ச உடனே போய் பத்திரிகையாளர்கள் போய் உதயநிதி எல்லாம் கேட்கும்போது வாழ்த்துக்கள் சொன்னாரா? ரைட்டு. கட்சி ஆரம்பிச்ச நீங்க என்ன செஞ்சீங்க? மேடம் மேடையா திமுக டெய்லி திட்டினீங்க. சரி, யாரோ யாரோ திட்டினாருனாலும் அவங்க ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, விட்டு போயிருவாங்க. நீங்களே மேடம் போட்டு என்ன சொன்னீங்க? CM uncle, Stalin sir, uncle அப்படிலாம் சொன்னீங்க. அப்பவும் அவங்க என்ன செய்யல? சொல்லல. திருப்பி திருப்பி நீங்க திட்டினீங்க, சொல்லல. கரூர்ல 41 பேர் செத்தான். நீ கிளம்பி மின்னல் வேகத்துல வாமா மின்னல் மாதிரி ஓடி வந்து பழைய பங்களால படுத்து தூங்கிட்ட. நைட்டோட நைட்டு அங்க களத்துல போய் நின்றவர் முதலமைச்சர், வெளிநாட்டு பயணத்தை ரத்து செஞ்சுட்டு வந்தவர் துணை முதலமைச்சர். அப்பவும் அவங்க இந்த விஜய் தான் காரணம் மலிவான அரசியல செய்யல. எந்த தலைவரும் இப்படி சாகிறது விரும்ப மாட்டான்னு சொன்னாரு. பட் நீ கேவலமா அரசியல் பண்ண, இது திமுக சதின்னு மிக இழிவா கேவலமா ஒரு அரசியல் பண்ண. அப்பவும் அவங்க பொறுமையா போனாங்க.
அப்ரிஷியேட் பண்ணாங்க. எதுக்கு அப்புறம் உங்களை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க நீங்க கவனிச்சீங்களா? உங்களை நீங்க எம்ஜிஆரோட கம்பேர் பண்றீங்க. அவங்க போட்ட உழைப்பு என்ன, நம்ம போட்ட உழைப்பு என்ன? திறமையே வளர்த்துக்காம திறமை இருக்கிறதா நாம நம்பிக்கிட்டே இருந்தா உங்களை தான் நீங்க ஏமாத்துப்பீங்களே தவிர மக்களை ஏமாத்த முடியாது. முடியாது.
அண்ணா அவர்கள் ஆரம்பிக்கும் பொழுது, கட்சி ஆரம்பிக்கும் பொழுது வயது 40. அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து இந்த தன்னுடைய பதவியை துறந்து தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து நம்ம ஏதோ நம்ம பொழுதைக்கு துணை முதலமைச்சர் கொடுத்து திமுக ஓடிய ஊழல்கள் தான் பிஜேபியை வளர்த்துக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, போன்ற ஆட்சியில ஜல்லிக்கற்கான போராட்டத்தில் பங்கெடுத்தார்.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
ஓகேங்க, 10வது பாட்டில் நான் குடிக்க அண்டாவை கொண்டா சேர் சரிக்கலாம்.
சார், சினிமால வரது எல்லாமே நீங்க எடுத்து வைப்பீங்க.
சினிமா பார்த்தானே நீங்க விஜய்க்கு இவ்வளவு மாஸ்டர் கிரேஸ் எல்லாம்.
தான் ஆசைப்படுற பெண் மீது கஞ்சா வச்ச கண்ணுன்னு ஒரு பாடல் வரி.
இருங்க சார், அப்போ சினிமால பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறாங்க. அப்ப எல்லாருமே அந்த மாதிரி பண்றாங்களா? 100 பேரை போட்டு அடிக்கலாம், 100 பேர் அடிப்பாண்டா அப்படின்றது கிடையாது சார். தொழில் வேற, தொழில்
சரி, விஜய்க்கு எதுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க? கள போராளியா இருந்ததுனால ஆதரவு கொடுக்குறீங்களா?
உங்களை பார்க்கும்போது எனக்கு எம்ஜிஆர் ஐயா அவர்களை பார்க்குற போல தான் தோணும். அதனால ரெண்டே ரெண்டு வரி மட்டும் பாடிக்கிறேன். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் ஊருக்கே வாரி வாரி கொடுத்தாரு. அவருக்கு இந்த பாட்டு பண்ணாலும் ஓகே. இவர் யாரு கொடுத்தாரு? பக்கத்துல வாழ்ந்து கொடுத்தாரு. மாடு அந்த பக்கம் ஓடுங்களா அவரை.
என்னங்க இப்ப இருந்த கட்சி இப்ப இருந்த கட்சி எல்லாரும் சொல்றீங்க, இப்ப இருந்த கட்சி சொல்றீங்களே, எத்தனை வருஷம் தான் எல்லாரும் ஆளுவாங்க? ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன், கண்டிப்பா மாறும், கண்டிப்பா எல்லாரும் மாத்தோம்.
என்னடி வாய்ஸ் இது?
எல்லா மேடையிலும் ரிப்பீட்டடா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல, இப்ப நீங்க சொல்லுங்க. ஒண்ணு
தற்கொலை,
இன்னொன்னு
கேள்விக்குறி,
ரிப்பீட். ஒண்ணு இன்னொன்னு
தற்கொலை, கேள்விக்குறி.
விஜய் நான் ஓட்டு போடலான்னு பார்த்தேன். ஆனா சொல்றாங்க உனக்கு ஜட்டியே ஒருத்தர் போடணும், நீ எங்க ஓட்டு போட போறேன்னு ஒரே அசிங்கமா போச்சு.